அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய காவலன் என்ற தொடரில் நாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான அமல் என்னவென்றால், நிறைய நபர்களுக்கு தேவைகள் நிறைவேறாமல் இருந்து கொண்டே இருக்கும். அதில் ஹலாலான ஹாஜத்துகள் ஏதேனும் ஒன்று உடனடியாக நிறைவேற வேண்டும். அமைதியான இமாம் முஹித்தீன் பின் அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்த அமலை செய்ய சொன்னாங்களோ அந்த அமலைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இமாம் முஹித்தீன் பின் அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, யாருக்காவது தேவை என்பது ஏற்பட்டிருந்தால் அவர் மக்ரிபினுடைய தொழுகைக்கு பிறகு, சுன்னத்து தொழுகைகளுக்கு பிறகு அந்த இடத்தை விட்டு நகராமல் அதே இடத்திலே அமர்ந்து 40 ஃபாத்திஹாக்களை அல்ஹம்து சூராவை ஓத வேண்டும். அந்த அல்ஹம்து சூராவை ஓதியதற்கு பிறகு ஸ்கிரீனிலே தெரியக்கூடிய இந்த துஆவை ஓத வேண்டும். இலாஹி இல்முக காஃபின் அனி சுஆலி இக்ஃபினி பி ஹக்கில் ஃபாத்திஹதி சுஆலன் வ கரமுக காஃபின் அனில் மகாலி அக்ரிம்னி பி ஹக்கில் ஃபாத்திஹதி மகாலன் வ ஹஸ்ஸில் மாஃபி தமீரி என்கிற இந்த துஆவை ஓத வேண்டும். ஓதி அல்லாஹ்விடத்திலே அவர் துஆ செய்தால் அல்லாஹ்வினுடைய அருளால் இந்த துஆவினுடைய பரக்கத்தை கொண்டு உங்களுடைய நாட்டங்கள் எல்லாம் நிறைவேறும். மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமிய காவலன் என்ற தொடரிலே உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Kimsumusini.